அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, பழைய இரும்பு கடையிலிருந்து எடுத்துட்டு வந்த ஆம்பிளிஃபையர் இதான். வேனில் மாட்டுறது, ஆட்டோவில் மாட்டுற அந்த ஆம்பிளிஃபையர் தான் எடுத்துட்டு வந்தோம். இதை நம்ம எப்படி வேலை பார்த்தோம், என்னென்ன கண்டிஷனில் இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து ஃபுல் வீடியோ ஒன்று உள்ளே போட்டிருக்கேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். இப்போ நம்ம இதை செக் பண்ணி உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள், என்னென்னலாம் இருக்குது, எப்படி எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். ஆம்பிளிஃபையரை ஆன் பண்ண போகிறோம் பாருங்களேன். ஆன் பண்ணிட்டேன், ஆன் ஆகிட்டு சத்தம் கேட்கா, ப்ளூடூத் மூடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, கனெக்ட் ஆகிட்டு என் லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன்.
Bluetooth mode.
என் லேப்டாப்பில் இதை கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்களேன், பின்னாடி ரெண்டு ஸ்பீக்கர் லைனு, ஒரு ஸ்பீக்கர் இந்த இதை கொடுத்துருக்கேன், இன்னொரு ஸ்பீக்கரு கொடுக்காம வச்சுருக்கேன், ஒரு ஸ்பீக்கர் மட்டும் கொடுத்துருக்கேன். இது வந்து சப்பும் கொடுத்துருக்கேன். கீழே பாருங்கள், சப்பு ஸ்பீக்கரை பாருங்கள், 12 இன்ச்சு சப் ஸ்பீக்கரு. இப்போ பாட்டு போட்டுடுறோம் பாருங்களேன். ஓகே நண்பா, நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. பாய், see you, Tata.